முக்கூடற்பள்ளு பாடலும் பொருளும். பாடல் எண் 161 முதல் 175 வரை. மூத்த பள்ளி. சாதிப்பது உனக்கு வரும் மருதூர் பள்ளி, நரிதான் பரியாய் சாதித்தானும் சம்பு வல்லோடி. இளைய பள்ளி. பேதிக்க சாதிக்க வல்லாய் முக்கூடற்பள்ளி, கல்லை பெண்ணாக சாதித்தான் உங்கள் நல்லோடி. இதனுடைய விளக்கம்: தந்திரங்களெல்லாம் உனக்குத்தான் வரும் மருதூர் பள்ளி, நரிகளை குதிரைகளாய் மாற்றி சாதித்தவன் உங்கள் சிவபெருமான் தானடி. என்ன சிக்கலை உண்டாக இப்படி பேசுகிறாய் முக்கூடற்பள்ளி? கல்லாய் கிடந்த அகலிகையை பெண்ணாக்கி சாதித்தான் உங்கள் கண்ணனடி. பாடல் எண் 162. மூத்த பள்ளி. மங்கையொரு பங்கிருக்க யோகி என்று தான் கையில் மழுவேந்தி நின்றான் உங்கள் மத்தநல்லோடி. இளைய பள்ளி. கொங்கைதனில் ஆட்சியரை சங்கை இல்லாமல் பண்டு கூடி நெய்யில் கையிட்டானும் கொண்டலல்லோடி. இதனுடைய விளக்கம்: உடலில் ஒரு பாகத்தில் உமாதேவி இருக்க தன்னை யோகி என்று சொல்லிக்கொண்டு கையில் கனலை ஏந்தி கொண்டு நின்றான் ஊமத்தம் பூவணிந்த உங்கள் சிவபெருமானடி. மார்பினில் ஆயர்குல பெண்களை வெட்கமில்லாமல் முன்னாளில் கூடி கலந்து நெய்யில் கைவிட்டான் உங்கள் மேக நிற வண்ணனடி. பாடல் எண் 163. மூத்த பள்ளி. காமனை மருமகன் என்று எண்ணி பாராமல் காய்ந்து கண்ணில் ஏறு பட்டானுங்கள் கர்த்தனல்லோடி. இளைய பள்ளி. மாமனென்று பாராமல் முன் கஞ்சனை கொண்டே கண்கள் மாறாதே பூப்பட்டானுங்கள் மாயனல்லோடி. இதனுடைய விளக்கம்: காமனை தன்னுடைய மருமகன் என்றும் பாராமல் கோபம் கொண்டு அவனை நெற்றிக் கண்ணால் எரித்தான் உங்கள் முதல்வனான சிவனடி. மாமன் என்று கூட பாராமல் கம்சனை கொன்றதனால் மாறாமல் என்றைக்கும் கண்ணில் பூ விழுந்தவன் ஆனான் உங்கள் திருமாலடி. பாடல் எண் 164. மூத்த பள்ளி. மாதொருத்திக்கு ஆசைப்பட்டு பொன்னின் மயமாம் பனிமலையேறி போனான் உங்கள் மத்தநல்லோடி. இளைய பள்ளி. காதலித்து தம்பியுடன் சீதை பொருட்டால் அன்று கடலேறி போனான் உங்கள் கண்ணனல்லோடி. இதனுடைய விளக்கம்: உமையம்மையின் மீது ஆசை கொண்டு மணம் புரிவதற்காக பொன்போல் ஒளி வீசும் பனிமலை மீது ஏறி சென்றானடி ஊமத்தம் பூவணிந்த உங்கள் சிவன். தான் காதலித்த சீதையை மீட்க தம்பியுடன் இணைந்து அந்நாளில் கடல் கடந்து போனான் உங்கள் கண்ணனடி. பாடல் எண் 165. மூத்த பள்ளி. தான் பசு போல் நின்று கன்றை தேர்காலிலிட்டு சோழன் தன் மகனை கொன்றான் உங்கள் தாணுவல்லோடி. இளைய பள்ளி. வான் பழிக்குள்ளாய் தவசி போல மறைந்தே நின்று வாலியை கொன்றான் உங்கள் மாயனல்லோடி. இதனுடைய விளக்கம்: சிவன் பசுவை போல நின்று கொண்டு யமனை கன்றாக்கி தேர்காலில் சிக்க வைத்து துயரம் தீர்வதற்காக சோழ மன்னனின் மகனை தேர்காலில் ஏற்றி கொல்ல வைத்தான் உங்கள் சிவனடி.
பெரிய பழி சொல்லுக்கு ஆளாகி தவ வேடமுடன் மறைந்திருந்து வாலியை கொன்றான் உங்கள் திருமாலடி. பாடல் எண் 166. மூத்த பள்ளி. வலிய வழக்கு பேசி சுந்தரன் வாயால் அன்று வையை கேட்டு நின்றான் உங்கள் ஐயனல்லோடி. இளைய பள்ளி. புலி போல் எழுந்து சிசுபாலன் வையவே ஏழை பூனை போல நின்றான் உங்கள் நீலநல்லோடி. இதனுடைய விளக்கம், தானாக சென்று வாதம் செய்து சுந்தரரின் திருமண நாளில் அவன் வாயினால் வசை சொற்களை கேட்டு நின்றான் உங்கள் இறைவனடி. சிசுபாலன் புலியைப் போல் கோபம் கொண்டு எழுந்து வசை பேசிய போது ஏழை போல அமைதியாக ஒடுங்கி நின்றான் உங்கள் நீல நிற வண்ணனடி. பாடல் எண் 167. மூத்த பள்ளி. அடியனும் நாயனுமாய் கோவில் பிறகே தொண்டன் அன்று தள்ளப்போனான் உங்கள் ஆதி எல்லோடி. இளைய பள்ளி. முடியும் சூடாமலே கை கேசி தள்ளவே காட்டில் முன்பு தள்ளி போனான் உங்கள் மூர்த்தி எல்லோடி. இதனுடைய விளக்கம், சுந்தரரையும் சிவபெருமானையும் அனக்கோயிலிலிருந்து விறன்மிண்ட நாயனார் வெளியே தள்ள விலகி நின்றான் உங்கள் இறைவனடி. முடிசூட்டி கொள்ளாமல் கைகேயி தள்ள அன்று காட்டில் சென்று வாழ்ந்திருந்தான் உங்கள் திருமாலடி. பாடல் எண் 168. மூத்த பள்ளி. சுற்றி கட்ட நாலு முழ துண்டுமில்லாமல் புலி தோலை உடுத்தான் உங்கள் சோதி எல்லோடி. இளைய பள்ளி. கற்றை சடை கட்டி மர உரியும் சேலைத்தான் பண்டு கட்டி கொண்டான் உங்கள் சங்கு கையனல்லோடி. இதனுடைய விளக்கம், உடுத்தி கொள்ள துண்டு கூட இல்லாமல் புலித்தோலை ஆடையாக அணிந்தான் உங்கள் சோதி வடிவான இறைவனடி. சடை முடி தரித்து மரப்பட்டையை இடையில் முற்காலத்தில் கட்டி கொண்டான் கையில் சங்கை ஏந்திய உங்கள் இறைவனடி. பாடல் எண் 169. மூத்த பள்ளி. நாட்டுக்குள் இருந்தும் பசிக்கு ஆற்ற மாட்டாமல் வாரி நஞ்சையெல்லாம் உண்டான் உங்கள் நாதநல்லோடி. இளைய பள்ளி. மாட்டு பிறகே திரிந்தும் சோற்றுக்கில்லாமல் வெறும் மண்ணை உண்டான் உங்கள் முகில் வண்ண நல்லோடி. இதனுடைய பொருள், ஊருக்குள் பிச்சை எடுத்தும் பசியை தாங்க இயலாமல் விடத்தை எள்ளி உண்டான் உங்கள் இறைவனடி. மாடுகளுக்கு பின்னால் அலைந்தும் உணவுக்கு வழியில்லாமல் மண்ணை எள்ளி தின்றான் உங்கள் கார்மேக வண்ணனடி. பாடல் எண் 170. மூத்த பள்ளி. ஏற ஒரு வாகனமும் இல்லாமையினால் மாட்டில் ஏறியே திரிந்தான் உங்கள் ஈசனல்லோடி. இளைய பள்ளி. வீறு சொன்னதென்ன மாடுதானும் இல்லாமல் பட்சி மீதில் ஏறி கொண்டான் உங்கள் கீதனல்லோடி. இதனுடைய விளக்கம், வாகனமாக ஏதும் கிடைக்காததனால் காளையை தனக்குரிய வாகனமாக கொண்டான் உங்கள் இறைவனடி. வீராய்ப்பாய் என்ன சொன்னாய், மாடு கூட கிடைக்காமல் பறவையில் ஏறி கொண்டான் உங்கள் கீதம் இசைக்கும் இறைவனடி.
பாடல் எண் 171. மூத்த பள்ளி. பெருமாள் அடியானுக்கு பெண்டிருந்துமே எங்கள் பெருமாளை நீ பழித்து பேசலாமோடி. இளைய பள்ளி. திருமால் அடிமை என்றாய், சால பசித்தால் ஆரும் தின்னாததுண்டோ, சினத்தால் சொல்லாததுண்டோ? இதனுடைய விளக்கம், திருமாலின் அடியாராகிய பள்ளனுக்கு நீ மனைவியாக இருந்தும் எங்கள் பெருமாளை நீ பழி சொல் கூரை தூற்றலாமா? திருமாலின் அடிமை என்று கூறினாய், அதிகமாக பசி எடுத்தால் தின்னாத ஒன்று எதுவும் இருக்கிறதா? கோபம் கொண்டபோது சொல்லாத வார்த்தை ஏதேனும் இருக்கிறதா? பாடல் எண் 172. மூத்த பள்ளி. தீராண்மை நன்றாகச் சொன்னாய் மருதூர் பள்ளி, போ போ சினத்தாலும் சீரழிய சப்புவார்களோ? இளைய பள்ளி. வாராதோ எனக்கு கோபம் முக்கூடற்பள்ளி, முந்த வைதவரை வாழ்த்தினவர் வையகத்துண்டோ? இதனுடைய விளக்கம், கோபத்தால் சொல்லும் பொய்யை நன்றாகச் சொன்னாய் மருதூர் பள்ளி, கோபமே ஆனாலும் யாரும் கெட்டு போகும்படி பழி சொல் பேசுவார்களா? எனக்கு கோபம் வராதா முக்கூடற்பள்ளி? முதலில் வசை பேசியவரை வாழ்த்தியவர்கள் யாராவது இந்த உலகில் இருக்கிறார்களா? பாடல் எண் 173. மூத்த பள்ளி. முந்த வைதால் வைவேன் என்றாய் மருதூர் பள்ளி, சற்றே மூப்பிளமை பார்த்து தலை சாய்ப்பாரில்லையோ? இளைய பள்ளி. இந்த வார்த்தை முந்த சொன்னால் முக்கூடற்பள்ளி, சண்டை இத்தனையுண்டோ, எனக்கு புத்தியில்லையோ? இதனுடைய விளக்கம், முதலில் திட்டினால் திட்டுவேன் என்றாய் மருதூர் பள்ளி, வயதை பார்த்து அமைதியாக செல்பவர்கள் இல்லையா? இந்த வார்த்தைகளை முன்பே சொல்லியிருந்தால் இத்தனை சண்டை வந்திருக்குமா? நான் புரிந்து கொள்ளாத அறிவற்றவளா? பாடல் எண் 174. பள்ளியர்கள் சமாதானமடைதல். சொன்னால் என்ன நீயும் பொறு நானும் பொறுத்தேன், கிளை சூழ்ந்திருக்க நாமே கூடி வாழ்ந்திருக்கலாம். பன்னகத்தில் ஆடிய முக்கூடல் அழகர் திருப்பாதமலர் வாழ்த்தி ஆடி பாடுவோமே. இதனுடைய விளக்கம், சொன்னால் என்ன மருதூர் பள்ளி, நீயும் பொறு நானும் பொறுத்து கொண்டேன், சொந்தங்கள் சூழ நாம் ஒற்றுமையாக வாழ்ந்திருப்போம். காளிங்கன் என்னும் பாம்பின் மேல் நடனமாடிய முக்கூடலில் கோயில் கொண்டிருக்கும் அழகரின் திரு பாதங்களை வணங்கி பாடி ஆடுவோம். பாடல் எண் 175. வாழ்த்து. வீழி இதழ் செங்கமலம் மேவும் அனைவாளி நெடுஞ்சூழி முகவேளமன்று சொன்ன திருப்பேர் வாழி ஆழி அருளாளர் அழகர் திருத்தாள் வாழி வாழி திருமுக்கூடல் வைணவர்கள் வாழியவே. இதனுடைய விளக்கம், வீழி கலி போன்ற சிவந்த இதழை உடைய செந்தாமரையின் மேல் வீற்றிருக்கும் அன்னையாகிய லெக்குமி வாழ்க. நெடிய முகப்படாமணிந்த யானை முன்னாளில் முதலையால் பற்றப்பட்ட போது அழைத்த இறைவனின் திருப்பெயர் வாழ்க. ஆழிப்படையை கொண்ட அருள் நிரம்பியவரான அழகரின் திருப்பாதங்கள் வாழ்க. முக்கூடலில் வாழும் வைணவர்கள் வாழ்க வாழ்கவே.
இத்தோடு முக்கூடற்பள்ளு பாடலும் பொருளும் நிறைவுற்றது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.